எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணா கடை அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க ஒரே ஒரு சீரை பிரட்டி போட்டு போட்டு திருக்குறள்ல எழுத முடியும் அப்படின்னா அது திருவள்ளுவரால மட்டும்தாங்க முடியும். ஆகச்சிறந்த புலவர்கள்ல ஒருவர் திருவள்ளுவர். சொல்றாரு பாருங்க, மனைவி நல்ல நற்பண்புகள் உடையவளாக அமைந்து விட்டால் அவருக்கு கிடைக்காததான் என்ன சார் அப்படின்னு கேட்கிறார். அப்படியே நற்பண்புகள் இல்லாத மனைவி கிடைத்துட்டா, அவருக்கு வாய்க்கப்பட்டுட்டா, அவருக்கு எல்லாம் கிடைத்தாலும் என்னதான் அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு இளைய தலைமுறை அந்த கல்லூரி பருவத்தில் இருக்கும் பொழுதே, பள்ளி பருவத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்கு குடும்பம்னா என்னன்னு சொல்லி புரிய வைக்கணும். இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் குடும்பத்தை பத்தினா என்னன்னு தெரியல. குடும்பம்னா யாரு? நானும் மனைவியும் சேர்ந்து இருக்கிறது குடும்பம்னு நினைச்சுக்கிறாங்க. அப்பா அம்மாவை கைவிடுறது, தன்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளை விலக்கி வைக்கிறது, யாரும் யாரோடு ஒன்றோடு ஒன்று உறவாடாமல் இருப்பது சிறப்பு, பெருமை அப்படின்னு தற்பெருமை அடித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இது புரியுற மாதிரி சொல்லணும். குடும்பம்னா ஒன்றிணையணும். அந்த குடும்பத்துல யாரு சார் ஒன்றிணைப்பா? மனைவி என்பவள் அவள் நற்பண்பு கொண்டவளாக இருந்தால் அந்த குடும்பத்தை அனுசரித்து ஒன்று இணைப்பாள். அவள்தான் அந்த குடும்பத்தை இணைக்கக்கூடிய சங்கிலி. அந்த சங்கிலியை தான் நம்ம அழகான முறையில தாலி அப்படின்னு சொல்றோம். ஆக அப்படிப்பட்ட நற்பண்புகள் கொண்ட மனைவி அமைஞ்சிட்டா உலகத்துல எதுவுமே வேணாங்க. அவள் எல்லாவற்றையும் கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த இன்பத்தை கொடுப்பாள் அப்படின்னு திருவள்ளுவர் அழகா சொல்றாரு. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.